வாழ்க வளமுடன். கார்த்திகை சோமவார சிவ வழிபாட்டில் சங்காபிஷேக பூஜையின் பலன்கள் முழுமையாக இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். இணைந்திருப்போம் ஸ்ரீ ஞானவாசல் யூடியூப் சேனலோடு. நான் உங்கள் ஸ்ரீனிவாசன். தமிழ் மாதங்களில் மிகவும் சிறப்பான மாதம் கார்த்திகை. இது எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த மாதமாகும். கார்த்திகை முதல் நாளே சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டுக் கொள்வார்கள். அன்றிலிருந்து விரதம் இருந்து தை மாதம் மகர ஜோதி தரிசனம் செய்வார்கள். Karthigai Month கிருத்திகை நட்சத்திரத்தன்று வரும் கார்த்திகை தீபத் திருநாள் முருகனுக்கு உகந்த நாள். கார்த்திகை முதல் நாள் வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் கார்த்திகை அமாவாசையும் பெருமாளுக்கு உகந்த நாட்கள். ஐயன் சிவபெருமானுக்கோ கார்த்திகை மாதம் முழுவதுமே விசேஷம்தான். வாரம் வாரம் வரும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது. சோமவார வழிபாடு என்று சிறப்பித்து சிவனுக்கு வழிபாடு நடத்தப் பெறுகிறது. ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாக இருந்தால் ஒருவருக்கு எப்பொழுதும் எல்லா விஷயத்திலும் மனக்குழப்பம் இருக்கும் என்று சொல்வார்கள். இவர்கள் இன்றைய தினம் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் இவர்களுக்கு மனக்குழப்பம் முற்றிலும் நீங்கும் என்று உறுதியாக சொல்லப்படுகிறது. சோமவாரத்தில் சோமன் என்ற சந்திரனை குறிக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷம் வந்தால் அது சோமவார பிரதோஷம் என்று மேலும் சிறப்பித்து சொல்லப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது. Karthigai Month வரும் சோமவாரம் சிவனுக்கு மிக மிக விசேஷமானது. அன்று சிவபெருமானை விரதம் இருந்து வணங்கி வழிபாடு செய்பவர்களுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாராம் சிவபெருமான். அதிலும் இந்த வருடம் மிகவும் விசேஷமாக சோமவாரத்திலேயே கார்த்திகை மாதம் ஆரம்பித்து சோமவாரத்திலேயே முடிகிறது. மொத்தம் 5 சோமவாரங்கள். நாம் நினைப்பதை அப்படியே நடத்தி கொடுக்கும் அற்புதமான நாள் கார்த்திகை சோமவாரம். சிவபெருமானே கார்த்திகை சோமவார விசேஷத்தை குறிப்பிட்டு அன்று விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் விசேஷம் என்று சொல்லியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டு 17/11/25 மற்றும் 24/11/25, 1/12/25, 8/12/25, 15/12/25 ஆகிய 5 தினங்களில் கார்த்திகை சோமவாரம் வருகிறது. கார்த்திகை சோமவாரத்தில் எல்லா சிவன் கோயில்களிலும் சங்காபிஷேகம் நடைபெறும். கார்த்திகை முதல் தேதியே சோமவாரத்தில் வருவதால் அன்றிலிருந்தே நிறைய கோயில்களில் சங்காபிஷேகம் நடைபெறும்.
கார்த்திகை சோமவாரத்தன்று வீட்டில் இருந்தபடியே ஓம் நமச்சிவாயா என்று சொன்னாலே ஈஸ்வரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு இருப்பவர்கள் அங்கே நடைபெறும் சங்காபிஷேகத்தை கண்குளிரக் காணலாம். ஈஸ்வரன் நெருப்பு வடிவத்தில் இந்த மாதத்தில் தோன்றியதால் அவரை குளிர்விக்கவே அனைத்து சிவாலயங்களிலும் சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. சங்காபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு ஈஸ்வரனின் பாதத்தில் இடம் கிடைக்குமாம். கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பான வழிபாடாகும். மங்களகரமான கார்த்திகை சோமவார பூஜை மற்றும் விரதம் அனுஷ்டிப்பதால் நல்ல வாழ்க்கை துணையை அடையலாம். நீண்ட ஆயுளையும் பெறலாம். நல்ல ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, கடனில்லாத வாழ்க்கை, தொழிலில் அபிவிருத்தி ஆகிய எல்லா நன்மைகளும் அடையலாம். பொதுவாக எல்லோருமே ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம். ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் கேட்டது கிடைக்கும், வேண்டியது கிடைக்கும் என்பது பக்தர்களின் பரவலான நம்பிக்கை. இந்த முறையில் கார்த்திகை சோமவார வழிபாட்டினை செய்து அகிலாண்ட ஈஸ்வரனின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.